அப்படின்னா அதிலிருந்த ஒரு குருவி கூடு அங்கிருந்து சிதஞ்சு மரத்துல விழுந்து கீழே விழுந்துருது. இவன் எப்படி இருந்தாலும் இந்த வனத்தை அழிக்கணும், வெற்ற முயற்சியில வெட்டிட்டே இருக்கிறான். அந்த குருவியினுடைய கீச்சு குரல் கேட்டுட்டே இருக்கு. இவனுக்கு அது ஒரு மாதிரியாவே இருக்குது. திரட்டி அந்த பக்கம் மாட்டிட்டு இவன் செடிகளை எல்லாம் தள்ளி விட்டுட்டு போய் அந்த குருவி கூட்டுகளை பார்க்கறான். அந்த குருவி ஒரு மரத்துல அடிபட்டு வெட்டுண்டு கீழே கிடக்குது. வலி தாங்க மாட்டான். அந்த குருவி கூக்குரல் இடுது. இதை பார்க்கிறப்ப சிதம்பரத்தினுடைய கண்கள்ல கண்ணீர் வருது. எப்படி இருந்தாலும் வனத்தை அழிக்கணும். இந்த வனத்தை அழிக்கும் போது பல்வேறு உயிர்கள் அழியக்கூடிய சூழல் ஏற்படுது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இருந்துட்டு வெட்டிட்டே இருக்கிறான். அப்ப இவனுக்கு உதவுவதற்காக சிவனாண்டி தேவரும் வர்றார். இவரும் வந்து மரத்தை வெட்டலாம். சரி தம்பி, இந்த பக்கம்லாம் நீங்க வெட்டிங்க, அந்தல இருக்கக்கூடிய மூங்கில் புதரை நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போறாரு. போறவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அந்த திரட்டியும் அருவாளையும் அந்த மரத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு அந்த மூங்கில் மரத்தை வணங்குறாரு. இந்த அழிக்கக்கூடிய சூழலை எனக்கு ஆதரவா இருக்கணும். ஏன்னா இயற்கையா வாழக்கூடிய மனிதன் அதற்கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் வெட்டுவான். இலங்கையிலிருந்து வந்த சிதம்பரம் எதை பத்தியும் கவலைப்படாம தன்னுடைய லட்சியத்துக்காக வனத்தை அழிப்பதிலேயே குறியா இருக்கிறான். அப்ப அவரு வேண்டிட்டு அந்த மூங்கில் புதரை வெட்டுவதற்காக வெட்டுறாரு. வெட்டுவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. மூங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு இணைந்திருக்கும். வெட்டுவது இழுக்கவும் முடியாது வெட்டிட்டாங்க. இவரும் முயற்சி பண்ணி பண்ணி பார்க்கிறாரு. அந்த மூங்கில் புதரை வெட்டுவது சாத்தியமா? இப்படியே பொழுது சாயுது. அடுத்தது போறாங்க. திரும்ப அதிகாலையில சிதம்பரம் கிளம்பி வந்து தன்னுடைய காயத்தோடையே வெட்ட ஆரம்பிக்கிறான். இப்படியே வெட்டி வெட்டி கொடிகளை எல்லாம் இழுத்து போட்டிருக்கிறான். இந்த கொடிகளுடைய போராட்டமும் அவனுடைய லட்சிய போராட்டமும் இயற்கையோடு சேர்ந்து ரொம்ப போராட்டமாகவே போயிட்டு இருக்கு. மரங்களும் இயற்கையும் அவ்வளோ இல்லை, விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை. இவனோட எதிர்த்து போராடு. இப்படி போராடக்கூடிய சூழலை இவன் தன்னுடைய லட்சியத்தை விடாம மரங்களையும் புதர்களையும் எல்லாத்தையும் வெட்டிட்டு இருக்கிறான். ஒரு கோபத்துல பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய உயர்ந்த நெட்டிலிங்க மரத்தை நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுறான். இப்படி வெட்டும் போது அந்த வெட்டு தவறி பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தேன் கூட்டை களைச்சு விட்டுருது. தேன் கூட்டை களைச்சு விட்டோன்னா என்ன ஆகும்? தேனி பாத்தீங்க அப்படின்னா அது அவனை துரத்திட்டு வருது. ஓடி போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மரத்தின் பின்னாடி மறைஞ்சிக்கிறான். அப்பவும் விடல. அப்ப பழனியாண்டி கலிய பெருமாள் வந்துட்டு ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லிட்டு ஓட சொல்லிட்டு வேட்டியை எடுத்து போத்திக்கிறாங்க. அந்த வேட்டியில பட்டு தேனீக்கள் எல்லாம் கீழே விழுந்துருது. கொஞ்சம் அந்தல போனோன்னே மறுபடியும் இன்னொரு மரத்துல போய் மறைஞ்சிக்கிறான். இந்த தேனி தன்னை தாக்க வந்தவங்களை சும்மா விடாது. அது கொட்டுவதற்காகவும் ஒன்று ரெண்டு கொட்டிடுது, கடுக்குது. இப்போ மறுபடியும் பழனியாண்டியும் கலிய பெருமானும் போய் அந்த தேன் மரத்துக்கிட்ட போய் தேனி எடுக்கலாம்னு பார்க்குறாங்க. மறுபடியும் தேனி கொடுத்து இவங்களை துரத்துது. திரும்ப வந்து ஒளிஞ்சிக்கிறான்.
இப்படி ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப தேனீ கூட்டம் போயிடுது, கொஞ்சம் தேனை கொடுக்குறாங்க. அதனுடைய சுவையை ரசிச்சு பார்க்குறான் சிதம்பரம். அப்ப மறுபடியும் தன்னுடைய வனத்தை அழிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டே இருக்கிறான். இப்படி வெட்டி வெட்டி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒரு இடத்துல புன்னை மரத்துக்கு அடியில புதரா போட்டு வச்சிடறான். இது யாராவது எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும், விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம், உரத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஊருக்குள்ள சொல்லி ஆள் அனுப்புறேன் அப்படின்னு சிவனாண்டி தேவர் சொல்றாரு. பெருசா யாருமே வந்து எடுத்துட்டு போன மாதிரி தெரியல. சரி, இதையெல்லாம் அழிக்கணும், அப்ப தீ வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. தீயை உடனே வச்சிட முடியாது, அதனுடைய காலம் பார்த்து தான் வைக்கணும். மழை காலத்துல வச்சுட்டோம் அப்படின்னா தீ சீக்கிரம் அணைஞ்சிடும். காத்து காலத்துல வைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா காத்து அதிகமா போய் தன்னுடைய லட்சியத்துல அந்த வனமே சின்னாபின்னமா போயிடும் அப்படிங்கிறதுல சரி நல்ல நாள் பார்த்து வைக்கலாம் அப்படின்னு சிவனாண்டி தேவர் சொல்றாரு. சரி அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி காத்துட்டு இருக்கக்கூடிய சூழலை ஒரு 2 நாட்கள் இருக்கு. இந்த 2 நாட்களும் வேலை சும்மா விட முடியாது அப்படின்னு என்ன பண்றான், தினமும் சிவனாண்டி தேவர் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு சிரமமா இருக்குதுன்னு சிதம்பரம் என்ன பண்றான், அந்த வனத்திற்குள்ளாரியே ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டிக்கலாம். வீடு கட்டிட்டோம் அப்படின்னா இந்த வனத்தை அழிப்பதற்கு காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரமா வந்து வேலை செய்யறதுக்கு ஏதுவா இருக்கும், பொருட்களை எல்லாம் வைக்கிறதுக்கு ஏதுவா இருக்குன்னு சொல்லிட்டு சிவனாண்டி தேவர்கிட்ட சொல்றா. சரியான யோசனைன்னு சொல்லி அங்கேயே இருக்கக்கூடிய மரங்களை, வெட்டின மரங்களை எல்லாம் குச்சிகளை எல்லாம் வச்சு சின்னதா சுவர் எழுப்பி வீடு ஒன்று கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடை எல்லாம் கட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு வருது. முடிவுக்கு வந்தோன்னா அந்த வீட்டை ரெண்டா பிரிக்கிறாங்க. அந்த வீட்டு சாலையை ரெண்டா பிரிச்சதுல ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க படுத்து உறங்குவதற்கும் வச்சுக்கிறாங்க. இன்னொரு பகுதியை சாலை வெட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் எல்லாம் வச்சுக்கிறாங்க. யாராவது 2 பேர் வந்தா கூட இருந்துக்கலாம் அப்படின்னு. அப்படியே தினமும் எந்திரிச்சு இந்த புதர்களை எல்லாம் வெட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். இப்படி வெட்டிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நாயுருவி செடி, ஊனாங்குடி, காட்டு புதர் இதெல்லாம் இவனுடைய உடல்ல பட்டு இவனுடைய உடல்ல காயம் ஏற்படுது, அரிப்புகளை ஏற்படுத்துது. இவன் இதை எதையுமே பொருட்படுத்தாம இந்த காட்டை அழிக்கக்கூடிய முயற்சியில தீவிரமா இருக்கிறான். அடுத்தது தீ எப்ப வைக்கலாம் அப்படின்னு ஒரு யோசிச்சுக்கிறாங்க. அப்படி யோசிக்கக்கூடிய சூழல்ல அடுத்ததா என்ன நடந்தது அப்படிங்கிற அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கட் பண்ணி.